பிரியமான பிள்ளைகளை, ஒரே ஒரு வார்த்தையை தான் எடுத்துக்கொண்டேன். நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அந்த சான்று. நான் செய்து வரும் அந்த செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும். இந்த வார்த்தையை இயேசு பேசுறாரு. இதை தான் ஒரு அப்பா அம்மா அப்பப்போ பேசுறோம். நீ என் பிள்ளையா இருக்கணும்னா என்னது? நீ என் பிள்ளையா இருக்கணும்னா டேஷ். நீ என் பிள்ளையா இருக்கணும்னா, என் பங்கு மக்களா இருக்கணும்னா என்ன போ, ஒன்றும் இல்லை அப்படின்றீங்களா? இருக்கணும்னா சொல்றத செய்யணும். சொல்றதை செஞ்சாதானே அது வாயில வரும். வந்துச்சா பத்தியா? யாருக்காவது வந்துச்சா? 1-2 பேருக்கு தான் வந்துச்சு. யார் யார் செய்ய மாட்டாங்களோ அவங்க வாயில தான், செய்யாதவங்களும் அமைதியாக உட்காரணும். ஆகவே நம்ம எல்லாரும் விரும்புவதான், நீ என் மகனாக இருக்க விரும்பினால், என் வயிற்றுல பிறந்தது உண்மையானா நீ என் பேச்சை கேளு. என் பேச்சை கேட்டேனா நீ நல்லா இருப்ப. என் பேச்சை கேட்டா உனக்கு வாழ்க்கை கிடைக்கும். என் பேச்சை கேட்டா நல்ல பொண்ணு கிடைக்கும். என் பேச்சை கேட்டா நீ நல்லா சம்பாத்தியம் பண்ணுவ. என் பேச்சை கேட்டா நல்ல வேலை கிடைக்கும். என் பேச்சை கேட்டால் நல்லா படி. உங்க அப்பா அம்மா சொல்றாங்களா? சொல்ற பேச்சை கேள்றி. அடிக்கிறாங்களா? அடி வாங்குவீங்க. பார்த்த மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, நல்ல ஆரம் நல்ல திம்ஸ் கட்ட மாதிரி அடி வாங்கிருக்கு. ஆக பிரியமான பிள்ளைகளை, அதை தான் இயேசு சொல்லுகிறார், நான் சான்று பகரணும் என் செயல்கள் மூலமாக. அப்பதான் நான் அப்படின்றது இந்த உலகத்துக்கு தெரியும் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மார்க்கெட் இருக்கு. எம்ஐ ராஜ் ஃபாதர்னா இப்படிதான், அற்புதராஜ் ஃபாதர்னா இப்படிதான், ஒவ்வொரு சேவியர் ஃபாதர்னா இப்படிதான் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேட் மார்க். அவங்கன்னா இப்படிதான். அந்த மாதிரி இப்போ நீங்கள்லாம் என் மனசுல இருப்பீங்க, இதே மாரினா இப்படிதான், மெட்டில்டானா இப்படிதான் அப்படின்னு 2-3 பேர் மனசுல வச்சிருப்பேன். அப்படி இல்லைன்னா கோபம், நான் எதிர்பார்த்ததை செய்யலை. ஒரு ஆளு தன்னுடைய மனைவிக்கு செல்போனில் மெசேஜ் அனுப்புகிறாரு, ராசாத்தி நான் கொஞ்சம் லேட்டாக வந்துடுவேன், அதனால் பூசிக்கு வரலன்னு நினைக்கிறேன், இப்போ சொல்லலாம் பேர். ஆக நான் லேட்டாக வந்துடுவேன், அதனால் நீ என்ன பண்ணுற, பிரியாணி செஞ்சு வச்சு, சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சிருன்னு மெசேஜ் அனுப்பிச்சது.
கொஞ்ச நேரமாக பதில் காணும். உடனே கணவர் என்ன பண்ணாரு, என் ஆஃபீஸில் எனக்கு சம்பள உயர்வு, நம்ம என்ன மாதிரி கார் வாங்கலாம்? ஏன்னா முதல் லைனுக்கு பதில் வரல, இந்த லைன் எனக்கு சம்பள உயர்வு, எப்படிப்பட்ட கார் வாங்கலாம், கார் வாங்கலாம்னு இருக்க, நீ கலர் எல்லாம் சொல்லு. எங்க ஆரஞ்சு கலர் கார் i10 வாங்கலாம். சிங் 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 மெசேஜ் அனுப்பிச்சாச்சு. இப்போ தெரிஞ்சு போச்சு, நான் முதல்ல அனுப்பிச்ச மெசேஜை இவ பார்த்துட்டு பதில் சொல்ல, இதுக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்கிறான்னு உடனே அடுத்த மெசேஜ், சம்பள உயர்வெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒழுங்கா பிரியாணி செஞ்சு வச்சுட்டு பாடு, ஆம்பளைன்னா சும்மா நினைச்சியா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். அந்த அம்மா சும்மா இருக்குமா? கேஸ் தீர்ந்து போச்சு, வரும்போது உனக்கு ஒரு பாக்கெட்டு எனக்கு ஒரு பாக்கெட்டு வாங்கின்னு வந்துரு, உன்னை பெத்தது ஒரு அம்மா தான், வச்சிரு போனேன். ஆக ஏட்டிக்கு போட்டியா இன்னைக்கு நம்ம பேசுறோம். அந்த பேச்சில் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது, அது செயலாக மாறுவதே கிடையாது. பிரியாணி செய்ய சொன்னாரு, செயலாக மாறல. காருன்னாரு, காரும் வாங்கல. இப்போ நம்ம யூஸ்லெஸ் டாக்ஸ், தேவையில்லாத வார்த்தைகளை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த இளம் பிள்ளைகள் ஃபோனில் பேசுகிறாங்களே, நைட்டில் பகலில் அவங்கெல்லாம் பேசுவாங்க, கேட்டால் லவ்வா, அதில் ஒன்றுமே இருக்காது. சாப்பிட்டுட்டு எரும மாடு மாதிரி உட்காந்துக்கிறவனை பார்த்து சாப்பிட்டியா, இது என்ன இருக்கு, தூங்குனியா, வெளியே போனியா, உள்ள வந்தியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன நினைக்கிற, இதான் யூஸ்லெஸ் டாக்ஸ். நீங்கள் கூட வெளியில் உட்காந்துன்னு ரோட்டு ஓரத்தில் வீடு இருக்கிறவங்க பெரும்பாலும் வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டீங்க. வீடு எதுக்கு இருக்கு? நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு தான். சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஸ்கிரீன் போட்டு மூடுவாங்க, ரோட்டில் யார் வரா யார் போறான்னு தெரியக்கூடாது. நம்ம ஊரில் பார்த்தது தான் சொல்கிறேன். நம்ம ஊரில் சில பேர் என்ன பண்ணுவான், ரோடு ஓரத்தில் வீடு இருந்தா வெளியே வந்து உட்காந்துக்கணும், அவங்க யார் போறா யார் வரா, பக்கத்தில் ஒரு அம்மா இருக்கும், அது பேசிக்கிட்டே இருக்கும். நம்ம பேச்சுக்கள் யாருக்கிட்டையாவது பேசி உனக்கு நிம்மதி கிடைச்சிருக்கா? யாருக்கிட்டையாவது பேசி உனக்கு ஒரு உயர்வு கிடைச்சிருக்கா? இதுதான் ஆண்டவர் கேட்கிறார். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அதாங்க கிறிஸ்துமஸ். வார்த்தை வாழ்வாகியதுதான் கிறிஸ்துமஸ். வார்த்தை வாழ்வானால் அது கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ் என்பது மகிழ்ச்சி, ஆனந்தம், பூரிப்பு, சந்தோஷம், என்ன வேணா சொல்லு, அது ஒரு அனுபவம், experience. Every Christmas is an experience. அது ஒரு அனுபவம், அவ்வளவுதான். இயேசுநாதர் பிறந்ததுக்கு நீ ஏன் புது துணி போடுற? எனக்கு தெரியாத கேள்வி, நான் எப்பவுமே கேட்கிற கேள்வி. கிறிஸ்துமஸுக்கு உங்களுக்கு புது துணி போட சொல்லி சொன்னவன் யார்? அந்த சாமி இறங்கி கூட்டுவான்.
ஏதாவது ஒரு சாமியார் கிறிஸ்துமஸுக்கு எல்லோரும் புது துணி வாங்கி அணியுங்கள், அணியாமல் ஆலயத்திற்குள் வராதீர்கள் சொல்லியிருக்கிறானா? சாமியார் சொல்லாத ஒன்ன நீ செய்யற, எவ்வளவு செலவு பண்ணி செய்யற பாரு, இல்லையா? ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி கிறிஸ்துமஸ். நான் சொல்லவே இல்லை, செலவு பண்ணி திருநாள் கொண்டாடுங்கன்னு சொல்றோம், அதை செய்யறது இல்லை இல்லையா? செலவு பண்ணுங்க, யாருக்காவது ஏதாவது செய்யலாம், அதை பண்றது இல்லை. கிறிஸ்துமஸுக்கு ஏதாவது கொடுங்க, நம்ம செய்யலாம், அது கிடையாது. ஆனால் நீயாகவே நினைத்து கொண்டு எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ வைத்த பெயர் கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ் ட்ரெஸ்ஸா? இயேசுநாதர் ஒட்ட துணி இல்லாம பிறந்துக்கிறாரு சாணியில. மாட்டு கொட்டாய் போய் எவனாவது புது துணி போட்டு போவானா? மாட்டு கொட்டாயில இயேசு பிறந்திருக்கார். நான் வேணுமெனே நினைச்சேன், பாதி கோயில் ஒரு மாடு கண்ணு வாங்கிட்டு வந்து வச்சு அதை சாணி போட வச்சு வைக்கோல் வச்சு ஒரு நாத்தத்தை உருவாக்கி கிறிஸ்துமஸ் கொண்டாடணும். அதுக்கு எல்லா மக்களும் புது துணி போட்டு வந்து என்ன பண்றாங்க பார்க்கலாம்னு நினைச்சேன். மாடும் கிடைக்கல, கண்ணும் கிடைக்கல, சாணி கிடைக்குது. ஆக பிரியமான அப்படியெல்லாம் பண்ணா நம்மளால போட்டு வர முடியுமா? முடியாது. யோசித்து பாருங்க, கான்ட்ராஸ்ட். நம்ம விழா கொண்டாடுவதற்கும் அந்த இயேசுவின் பிறப்புக்கும் எந்த விதமான ஒரு கனெக்ஷனும் கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், கிறிஸ்துமஸ் என்பது ஒரு வாழ்க்கையின் ஆனந்தமான அனுபவம். எந்த ஒரு வார்த்தை நீ பேசினாலும் அது பிறருக்கு ஆறுதல் தருகிறது என்றால் கிறிஸ்துமஸ். வேறு யாருக்காவது ஒரு மகிழ்ச்சியை தருகிறது என்றால் கிறிஸ்துமஸ். பிறரை வாழ வைக்கிறது என்றால் கிறிஸ்துமஸ். பிறர் கண்ணீரை மாற்றுகிறது என்றால் கிறிஸ்துமஸ். நீ போய் உங்க அக்கா தங்கச்சிகளோட உட்கார்ந்து கும்மால் அடிக்கிறது இல்லை கிறிஸ்துமஸ். நான் பேசுற பேச்சு இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு, என் எதிரியோ வேற யாரோ, அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்தால் அது கிறிஸ்துமஸ். ஆக சில வார்த்தைகள் நம்மளை குத்தும், நம்மளை கொடையும், நமக்கு ஒரு கசப்பை உருவாக்கும். இருந்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்றால் அது ஒரு கிறிஸ்துமஸ். நம்ம நினைக்கிற வார்த்தைகளை எல்லாரும் பேச மாட்டாங்க. சில வார்த்தைகள் கண்ணீரை உருவாக்கும், கவலை உருவாக்கும், வேதனை உருவாக்கும், ஒரு மாற்றத்தையும் உருவாக்கும் கிறிஸ்துமஸ். ஆகவே திருமுழுக்கு யோவான் சொல்றார், ஆண்டவர் சொல்றார், திருமுழுக்கு யோவானா பாரு, எலிசபெத்தும் மாதாவும் கட்டி பிடிச்சாங்க. எலிசபெத்து சொன்ன வார்த்தையை நல்லா கவனிங்க. உன் வார்த்தை என் காதில் கேட்டவுடனே என் வயிற்றினுள்ளே இருக்கிற குழந்தை அக்களிப்பால் துள்ளியது.
இயேசுவின் பிறப்பை பார்த்து அது சந்தோஷப்படலை, அந்த ஒரு வார்த்தையே அந்த குழந்தையை சந்தோஷப்படுத்துது. அப்படிப்பட்ட ஒரு அக்களிப்பை, ஒரு ஆர்ப்பரிப்பை, ஒரு ஆனந்தத்தை, ஒரு அமைதியை, ஒரு நிம்மதியை கொடுக்கிற ஒவ்வொரு செயல்களும் கிறிஸ்துமஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு செயல் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி நீ என்ன செய்ய போற? நான் ஏற்கனவே சொன்னேன், ஏதாவது தயவு செஞ்சு இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள் இந்த கிறிஸ்துமஸ்ல. ஏன் உதவின்னா அவங்க முகத்துல ஒரு சிரிப்பு வருது இல்லையா, அதான் கிறிஸ்துமஸ். தேங்க்யூக்கா, thank you Anna, thank you uncle, thank you aunty, thank you sister, thank you. நான் வேற ஊர்லலாம் இருக்கும்போது பயங்கரமாக பெட் எடுப்பேன் கிறிஸ்துமஸுக்கு. நீங்கள் ஒரு புடவை வாங்கினா எனக்கு ஒரு புடவை எடுக்கணும், நீங்கள் ஒரு லுங்கி வாங்கினா எனக்கு ஒரு லுங்கி. அதையெல்லாம் பார்சல் பண்ணி ஒரு 360 340 பண்ணி பார்சல் பண்ணி கிராமத்துக்கு அனுப்பிவிடுவேன். எம்ஐ ராஜ் ஃபாதர் அனுப்பி வச்சாருன்னா அங்கே ஒரு கொடுத்த உடனே அந்த புடவையை வாங்கினோன்னா அந்த முகத்தில் வருது பாரு சிரிப்பு, அதாங்க கிறிஸ்துமஸ். நான் கட்டி நான் கண்ணாடியை பார்த்து இப்படி இப்படி நான் திரும்பி இடுப்பு வலிக்குது இப்படி இப்படி பார்க்கறது இல்லைங்க கிறிஸ்துமஸ். ஆக பிரியமான, நீ மட்டும் சந்தோஷமா இருக்கிறது இல்லை கிறிஸ்துமஸ். இது வரப்போகுது கிறிஸ்துமஸ், அதுக்காக உங்களை தயாரிங்க. எப்படியாப்பட்ட சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. அந்த கிறிஸ்துமஸ் அன்று நீங்க செய்கிற செயல் ஒரு ஆனந்தத்தை, ஒரு மகிழ்ச்சி யாருக்காவது, எந்த ஏழைக்காவது, எந்த இல்லாதவனுக்காவது, எந்த விரோதிக்காவது, எந்த மோசமானவனுக்காவது ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தத்தை உன் செயலோ உன் வார்த்தையோ கொடுக்குமே ஆனால் அதான் கிறிஸ்துமஸ். ஆகவே இயேசு சொல்றார், என் செயல்களை பார்த்து என்னை நம்புங்கள். ஆக ஆண்டவர் இருக்கிறாரு இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்றதை விட அவருடைய செயல் ஏதாவது உங்க குடும்பத்தில் நடந்துச்சுன்னா உடனே நமக்கு நம்பிக்கை வரும், உடனே ஒரு சந்தோஷம் வரும். ஆக பிரியமான பிள்ளைகளை, ஒரு சின்ன பாப்பா ஒரு இட்லி கடைக்கு வந்துச்சான். உன் கடை இல்லம்மா, ஒரு இட்லி கடைக்கு வந்துச்சான். அக்கா, அம்மா 30 ரூபாய்க்கு இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அந்த அக்கா சொல்லிச்சான், வாங்கிட்டு வர சொன்னாங்களாம்மா கடனுக்கா? அல்ல, அம்மா சொன்னாங்க, அது காசு கொடுக்கல. சொல்றத பாரு, அக்கா அம்மா 30 ரூபாய்க்கு இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரி, அந்த இட்லி ஏற்கனவே கடன் இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அம்மா 30 ரூபாய்க்கு இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அது சரியான இட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன் சொல்லிட்டு உடனே அந்த ஆள் அந்த அம்மா எந்திரிச்சு, ஏற்கனவே கடனெல்லாம் இருக்குது, அம்மா கிட்ட சொல்லு, பரவாயில்ல, இருந்தாலும் பசியாக இருப்ப, நீ அம்மாவும் நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு. பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறான், ஏம்மா என்னம்மா எத்தனை தடவை கடன் கொடுப்ப, இதெல்லாம் நல்ல ஒரு செயலா, இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணாத. யோ சும்மா இருயா.
நான் உழைக்கிறேன், என் காசு என்னைக்கும் என்னை விட்டு போகாது, அது என்னையா இருந்தாலும் திரும்பி வந்துடும். இப்போ நான் கொடுக்கலன்னு வச்சுக்க, அந்த குழந்தைக்கு முகத்தில் அந்த இட்லியை வாங்கும் போது சந்தோஷத்தை பார்த்தியா? அது வருமா? இல்லை இந்த இட்லியை வாங்கிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுப்பால, அவங்க அம்மா முகத்தில் ஒரு சந்தோஷம் வருமே, அது வருமா? வராது. இல்லை, கடனை எப்போனா வரட்டும் போட்டையா, அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்குது பார், அது போதும். ஆகவே பிரியமான பிள்ளைகளை, அந்த வார்த்தையும் செயலும் பிறருக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்றால் அதைவிட ஒரு கிறிஸ்துமஸ் அனுபவம் வேறு எதுவுமே கிடையாது. ஆகவே இந்த நாட்களில் வெறும் செயல்கள் என்றது தர்றது மட்டுமல்ல, பேசுவது கூட கிறிஸ்துமஸ் தான், பார்ப்பது கூட கிறிஸ்துமஸ் தான், அவர்களை நோக்கி நடப்பது கூட கிறிஸ்துமஸ் தான். நல்லா இருக்கிறீங்களான்னு வார்த்தை கேட்கிறீங்க, அதுவும் கிறிஸ்துமஸ். என்னைக்கெல்லாம் ஒருவருடைய முகத்திலே நீ மகிழ்ச்சியை உருவாக்குகிறாயோ அதெல்லாம் கிறிஸ்துமஸ் அனுபவங்கள். அந்த அனுபவத்திற்கு ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை போக சொல்றார். தயவு செய்து அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாட்களிலே நம்ம எப்பவுமே ஒரே ஒரு அனுபவத்தை தான் நாம் செய்கிறோம். கிறிஸ்துமஸ் பூசைக்கு வர்றதும், புது ட்ரெஸ் போடுறதும், குடில் பார்க்கறதும், நல்லா தின்றதும் வீட்டில் தான் கிறிஸ்துமஸ் நினைக்கிறோம். அது வேண்டாம்னு சொல்ல, அது ரெண்டாவது. முதல்ல எனக்கு முன்னாடி இன்னொருடைய முகத்திலே ஒரு சிரிப்பை பார்க்கிற அந்த நாள் தான் என் கிறிஸ்துமஸ். கண்களை மூடி ரெண்டு கையினை நெஞ்சில் வச்சுக்கிட்டு ஆண்டவர் நம்முடைய இதய குடிலிலே பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். எத்தனை வருடங்களுக்குத்தான் ஆண்டவரை குப்பைத் தொட்டியிலே வைத்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது? ஒரு நாளாவது ஒரு வருடமாவது என் இதயத்திற்குள்ளே வைத்துக் கொள்ளக்கூடாதா? அதாவது ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமான அவருடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கிறோம். வல்லமையான அவருடைய பிரசன்னம் நம் மத்தியிலே இருக்கிறது. உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சை ஐயா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் நோக்கம் ஐயா. இயேசு ஆண்டவருடைய வார்த்தைகள் சென்ற இடமெல்லாம் மக்களுக்கு ஆறுதலை தந்தது, மகிழ்ச்சியை தந்தது. எனக்கும் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது ஒரு நிம்மதி, ஒரு ஆறுதல், ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. எவ்வாறு அந்த வார்த்தைகளை எனக்கு அந்த ஆறுதலை தருகிறதோ அதே போல எல்லாருக்கும் தர வேண்டாமா? ஆண்டவரே, உம்மோடு இருக்கணும், உங்களை பார்க்கணும், உங்க கூட பேசணும், உங்க கூட இருக்கணும், என் கண்ணீரை சொல்லணும், என் வாஞ்சையை சொல்லணும், என்னுடைய உடல் உயிர் உறுப்புகள் அத்தனையும் உங்க பொறுப்புல வைக்கணும், ஜெபிக்கணும், கத்தணும், கதறணும், இதெல்லாம் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ஜெபமான உடனே ஆண்டவரே, கண்கள் கண்ணீர், இதயத்தில் ஒரு படபடப்பு, உடம்பெல்லாம் எதையோ சொல்லணும் ஜெபிக்கணும் தோணுது.
என்னை இயேசு புரிஞ்சுக்கணும், என் தேவையை தெரிஞ்சுக்கணும், எனக்கு ஆறுதலை தரணும், அன்பை தரணும், ஆசீர்வாதத்தை தரணும், மகிழ்ச்சியை தரணும் அப்படின்ற ஒரு வாஞ்ச மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. உங்க கூட உட்காரும் போது ஒரு நிம்மதி, ஒரு அமைதி, ஒரு ஆறுதல் கிடைக்குது. ஆனா அது ஏன் ஆண்டவரே மற்றவர்களுக்கு நான் கொடுக்க மறுக்கிறேன்? நீங்க தரத நான் ஏன் தர மறுக்கிறேன் தெரியலையே. எனக்கு இருக்கிற உணர்ச்சிகளும் உணர்வுகளும் தானே அடுத்தவனுக்கும் உண்டு. கிறிஸ்துமஸ் ஆண்டவர் பிறக்கிறார்ன்ற செய்தி ஆடை இல்லாமல் அரை நிர்வாணமாய் இருந்த இடையர்களுக்குத்தானே சொல்லப்பட்டது. ஆடை இல்லாதவனுக்கும் அமைதி இல்லாதவனுக்கும் ஆறுதல் இல்லாதவனுக்குத்தானே ஆண்டவன். அப்ப என் வாழ்க்கையில ஆண்டவன் வேற என்ன ஓடுறேன், ஒடியாடுறேன், தேடுறேன். நான் கேட்கறதெல்லாம் பல நேரங்கள்ல எனக்கு கிடைச்சிருக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு தான் பெண்டிங்ல இருக்கு, மற்றதெல்லாம் நீங்க எனக்கு கொடுத்துறீங்க. நல்ல ஆயுள், நல்ல உணவு, நல்ல இடம், இதான் பேசிக் நீட்ஸ். இதை கொடுத்துட்டீங்களே ஆண்டவரை. மேற்கொண்டு என்ன கொஞ்சம் பணம், கொஞ்சம் சொந்த வீடு, வாரிசு, என் பிள்ளைங்களுக்கு ஒரு குழந்தை வரம், ஒரு திருமணம், ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சி, அவ்வளவுதான் ஆண்டவரை, வேற எதுவும் கிடையாது. பெரும்பாலான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்துட்டார். ஒன்று ரெண்டு தான் குறைவா இருக்கு, அது ஆண்டவருக்கு தெரியும். இன்னைக்கு நீ ஜெபி, ஆண்டவரே எனக்கு கொடுத்த அந்த மகிழ்ச்சியை, எனக்கு கொடுக்கிற அந்த ஆறுதலை, எனக்கு கொடுக்கிற அந்த நிம்மதியை எல்லாருக்கும் கொடுங்க ஆண்டவரை. நாங்க எல்லாரும் ஒண்ணு ஆண்டவரை. கிள்ளி பார்த்தா எங்க எல்லா ரத்தமும் சிகப்பு தான். எனக்குள்ள ஓடுற அந்த உணர்ச்சி தான் அவனுக்குள்ளும் உணர்வுகளும். அதை புரிஞ்சுக்க ஏத்துக்க எனக்கு மனசை கொடுங்க. ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன் என்ற உணர்வை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. அது இல்லாதனால கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடுறேன்னு தெரியாமையே உட்காந்துக்கிறேன். ஸ்டார் கட்டினா கிறிஸ்துமஸ், குடில் கட்டினா கிறிஸ்துமஸ், ஜோடனை பண்ணா கிறிஸ்துமஸ், புது ட்ரெஸ் கட்டினா கிறிஸ்துமஸ். இவை ஆடம்பரங்கள், இவை விழா கோலம். ஆனால் ஆண்டவன் எங்கே பிறக்கிறார்? அந்த அனுபவத்தை நீ எப்பொழுது பெறப்போகிறாய்? அந்த அனுபவத்துக்காக ஜெபி. இந்த ஆண்டாவது அந்த ஒரு ஆனந்தம், அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி என் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த வருடத்தினுடைய கிறிஸ்துமஸ் செய்தி என்ன அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேளு. இந்த வருடத்தில் கிறிஸ்துமஸ் என்ற அனுபவம் என் வாழ்க்கையில எப்படி இருக்கும் ஆண்டவர்கிட்ட பேசு. நிறைய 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 பலவீனங்களோடு இருக்கிறாய், நிறைய காரியத்தை குறித்து பரபரப்பாக இருக்கிறாய், எத்தனையோ ஆசீர்வாதங்கள் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்க. அதை கேளு. இந்த கிறிஸ்துமஸுக்கு அதுதான் அந்த கிறிஸ்துமஸ் அனுபவம். அதுதான் நிலைச்சு நிற்கும். கிறிஸ்துமஸ் வரும் போகும். வருஷம் ஆனா கிறிஸ்துமஸ் வந்துகிட்டே இருக்கும். நீ உயிரோடு இருக்கிறியா இல்லையோ, ஆனால் அந்த அனுபவம் நீ உயிரோடு இருந்தால்தான் பெற முடியும். ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் ஒவ்வொரு அனுபவம். இந்த ஆண்டு எப்படிப்பட்ட அனுபவம் எனக்கு வேணும் சொல்லு. உன் கண்ணீர், கவலைகள், வேதனைகள், இடையூறுகள், ஆபத்துக்கள், ரணகலமான வாழ்க்கை நிலைகள் அத்தனை ஆண்டவருக்கு போட்டு எல்லாத்தையும் மாற்றி ஒரு கிறிஸ்துமஸ் அனுபவமாக எனக்கு தாங்க ஆண்டவர் கேளு. ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்ற தயாராக இருக்கிறார். கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவார். ஆ ஆ ஆ. கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவார். கவலைகள் யாவையும் போக்கிடுவார். கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். ஒருபோதும் மறவாத இயேசு உண்டு. ஒருபோதும் மறவாத இயேசு உண்டு. ஆ ஆ ஆ. ஒருபோதும் மறவாத இயேசு உண்டு. ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். அற்புதம் உனக்கு செய்திடுவார். அற்புதம் உனக்கு செய்திடுவார். ஆ ஆ ஆ.
அற்புதம் உனக்கு செய்திடுவார், உன்னை அதிசயமாயென்றும் நடத்திடுவார். கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். சிலுவையின் நிழல்தான் ஆறுதலே, சிலுவையின் நிழல்தான் ஆறுதலே. ஆ ஆ ஆ. சிலுவையின் நிழல்தான் ஆறுதலே, இந்த சிலுவையின் நிழல்தான் அடைக்கலமே. கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். ஆமென்.